அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய பிச்சைக்கார தாத்தா எனும் சிறுகதை. பிச்சைக்கார தாத்தா என்பவர் எப்படி இருப்பார் எனில், முகம் வெளுத்து தாடி வைத்துக்கொண்டு வெள்ளியில் செய்த முடி போல தாடியும் தலைமுடியும் இருக்கும். இப்படித்தான் அவர் சொல்கிறார். ஒரு தாத்தாவை வர்ணிக்கிறார். பணக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டு போட்ட பழைய கோட்டை ஒன்றை அணிந்திருப்பார், சிறு கிளிசலோடு. வேஷ்டி முழுவதும் பழுப்பு நிறமாக இருக்கும், ஆனால் அது வெள்ளை வேஷ்டி. கோயில் வாசலில் நின்று கொண்டு பிச்சை எடுப்பதே இவருடைய வாழ்வு. அதில் வரும் காசை எடுத்துக்கொண்டு ஒரு கடையில் சென்று கொடுப்பார். அந்த கடையில் என்ன தருகிறார்களோ அதை வாங்கி கொண்டு வந்து சாப்பிடுவார். இவரிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை கொண்டு சென்று கடையில் கொடுத்து விடுவார். அவர்கள் பணம் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் தாத்தாவுக்கு உணவு கொடுத்து விடுவார்கள். இப்படியே சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது இவர் வாழ்நாள் இப்படிதான் போய்கொண்டிருக்கிறது. திடீரென ஒரு நாள் அந்த கோயிலுக்கு அரசியல் பிரமுகர் ஒருவர் வருவதாக தெரிவித்தபடி காவல்துறை இருக்கும்போது இவர்களை எல்லாம் ஒதுக்குகிறார்கள். எப்படி ஒரு முகத்தில் ஷேவ் செய்து முடியை ஒதுக்குகிறார்களோ அதுபோல கோயில் வாசலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி பிச்சைக்காரர்களை காவல்துறையினர் ஒடுக்கி விடுகிறார்கள். அதில் இவரும் சிக்கிக் கொள்கிறார். தாத்தாவும் பிச்சைக்கார தாத்தாவும் சிக்கிக் கொள்கிறார். என்ன செய்வது என்று வழி தெரியாமல் பிச்சைக்கார தாத்தா ஒரு பாலத்தின் கீழ் சென்று அமைதியாக தங்கி விடுகிறார். அப்படியே தூங்குகிறார். மீண்டும் சென்று சாப்பிடுகிறார். மீண்டும் அங்கே வந்து அமர்ந்து பிச்சை எடுத்தபடி வாழ்ந்து வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் ஒரு சாக்கடை கழிவில் வரும் சாக்கடை கழிவில் ஒரு பை தெரிகிறது, இரண்டு பை தெரிகிறது. அந்த பையை எடுத்து வைத்துக் கொள்கிறார். எதுவும் பேசாமல் அதை வைத்துக்கொண்டு தினமும் காவல் நிலையம் செல்கிறார். காவல் நிலையம் சென்றதும் இன்ஸ்பெக்டர், ராமு என்ன இவருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. ராமு போய் உனக்கு என்ன வேணும், ஏன் நிற்கிற அப்படின்னு கேட்கும்போது தாத்தா ஒன்றும் பேசாமல் பையை காமிக்கிறாரு. வெளியே போ அப்படின்னு சொல்லிடுறான் ராமு எனும் அந்த கான்ஸ்டபிள். என்ன செய்ய தெரியாமல் தாத்தா மௌனமாக மீண்டும் வந்து உட்காந்துக்கிறார். மறுநாள் செல்கிறார். மறுநாள் ராமு அதீத கோபத்துடன், மரியாதை வெளியே போயிடு கிழவா, உனக்கு இங்கே தேவையில்லாத வேலை, நீ போயிடு, ஏன் உள்ள வர அப்படின்னு சொல்லும்போது தாத்தா ஒன்றும் சொல்லாமல் மீண்டும் வந்து அமர்ந்து கொள்கிறார். தினசரியாக காலை வேளையில் ஐந்து முப்பது ஆறு மணி என்று அந்த காவல் நிலையம் சென்றபடியே இருக்கிறார். கோபம் கொப்பளிக்கிறது இன்ஸ்பெக்டருக்கு. என்னதான் பண்ற நீ, துரத்தி விடு அந்த கிழவனை, என்ன வேணும் உனக்கு, கேளு, என்ன பிரச்சனை கேளு அப்படின்னு சொல்லும் போது ராமு போய் எதுவுமே பேசாம, யோ நீ இங்க வராதுன்னு சொன்ன இல்லை, வெளியே போய் அப்படின்னு சொல்லி துரத்தி விடுறாரு. தாத்தா முகம் வாடி விட்டது. என்ன சொல்வது சொல்வதென்று தாத்தாவுக்கு தெரியவில்லை. சரின்னு சொல்லி தாத்தா மீண்டும் பாலத்தின் இடையில் வந்து தங்குகிறார்.
ஒரு நாள் இந்த நடவடிக்கைக்கு தொடர்ந்தபடி இருக்க தினமும் செல்ல வேண்டியது, காவலரிடம் திட்டு வாங்க வேண்டியது, வந்து அமர்ந்து கொள்ள வேண்டியது. காவலர்களுக்கு இது ஒரு பழகிவிட்டது. வந்தா திட்டி அனுப்பு, திட்டி அனுப்பு, திட்டி அனுப்பு அப்படின்னு. ஆனால் என்னன்னு கேட்கவே இல்லை யாரும். ஒரு நாள் உயர் அதிகாரி ஒருவர் அந்த காவல்துறையை செக் பண்ண வராங்க. செக் பண்ண வரும்போது அந்த ஹையர் அத்தாரிட்டி இருக்கார்ல, அவர் வந்து தாத்தாவை பார்த்துடுறாரு. என்ன அப்படிங்கிறாரு. என்ன ஆச்சு இது, இவர் வந்து நிற்கிறாரு அப்படிங்கும்போது யோ அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் ராமு முறைக்க, ராமு அந்த பார்வையிலே புரிஞ்சுக்கிறான். யோ யோ சொல்லி வேகமாக ஓடி போய், கிளம்புங்க தாத்தா, இங்கே நிற்கிற, போயிடுங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி பிடிச்சி தள்ளிடுறான். தள்ளினதும் அந்த உயர் அதிகாரி பார்க்காத வண்ணம் நெஞ்சிலே ஓங்கி மிதித்து விடுகிறார் ராமு தாத்தாவை. தாத்தா ஒன்றும் பேசாமல் அமைதியாக அந்த மிதியை வாங்கிக்கிறார். வாங்கினதும் என்னதான் பிரச்சனை உனக்கு, என்னையா பேக்ல இருக்குன்னு சொல்லி அந்த பையை தூக்கி அடிக்கிறாப்புல. அடித்ததும் அந்த பை போய் காவல்துறை இந்த அந்த போர்டில் போய் மாட்டிக்குது ஒரு பை. இன்னொரு பை எந்த பக்கம் அடிக்கிறார், அது வந்து பாசி படர்ந்த அழுக்கு நாத்தம் உள்ள ஒரு பை, இரண்டு பை. தாத்தா ஒன்றும் பேசாமல் அமைதியாகவே இருக்கிறார். ஆனால் தாத்தா வந்து பிச்சைக்காரர் தான், ஆனால் ஒரு நேர்மையான பிச்சைக்காரர். இங்க இந்த ஊனம் என்பது என்ன அப்படின்னா, ஊனம் என்பது எதிரில் உள்ள ஒரு மனிதனை மனிதனாகவே பார்க்கவில்லை என்றால் அந்த ஊனம் பார்வையை சரியாக வைக்கவில்லை என்பதன் பொருள். பார்வை என்பதே தவறாக உள்ளது. அப்படியானால் ஊனமுள்ள மனிதன் யார், ஊனமற்ற மனிதர் யார்? காட்சி இங்கு நல்லா இல்லே, கண்ணும் கூட வேணாங்கோ, வாய்மை நெஞ்சில் இருக்கையிலே வாயும் கூட வேணாங்கோ என்று பாடுவார் கவிஞர் வைரமுத்து. ஊனம் என்பது பார்க்கும் பார்வையில் உள்ளதே தவிர எதிரில் இருக்கும் மனிதனின் சுயத்தில் அது இல்லை. தாத்தாவை ஓங்கி மிதித்து விடுகிறார் ராமு. ஏனெனில் பிச்சை எடுப்பது என்பது கூட மனது உடைந்த ஒரு மனிதனின் ஊனமுள்ள செயல் என்ற தவறான பாவனையில் தாத்தாவை ராமு என்பவர் மிதித்து விடுகிறார். தாத்தா என்ன சொல்ல என்று தெரியாமலே மௌனமாக அந்த மிதியை வாங்கிக் கொள்கிறார். அந்த பக்கம் திடீரென ஏதோ கொட்டுவது போல் தெரிகிறது ராமுவுக்கு. என்னவென்று பார்த்தால் பணம். அந்த பை முழுவதும் பணம் கிழிந்து தொங்கி பணமாக கொட்டுகிறது. இந்த பையை ஓடி சென்று திறந்து பார்க்கிறார் ராமு. அந்த அதிலும் பணம். என்ன செய்வதென்று ராமுக்கு ஒன்றும் தெரியவில்லை. ஐயோ மிதிஷ்டமே மிதிஷ்டமே, இவரை என்ன இவ்வளவு பணம் எடுத்துட்டு வந்திருக்காரு, இவர் பிச்சைக்காரனாச்சே, இவர்கிட்ட ஏது இவ்வளவு பணம், இது ஏதோ வெறும் கேஸா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே தாத்தா பார்க்கும்போது ஒண்ணுமே சொல்லாம அமைதியாக இருக்கிற தாத்தா எந்திக்கிறாரு, கோட்டை சரி பண்ணிக்கிறாரு. ராமு வந்து என்ன தாத்தா என்ன தாத்தா அப்படின்னு சொல்லும் போது ஒண்ணுமே பேசல, தாத்தா அமைதியா போறாரு. அப்பதான் தெரியுது இன்ஸ்பெக்டருக்கு, ஏய் இந்த பேங்க்ல கொள்ளடிச்ச பணமா அது, அடடா அவங்க அந்த இதுல தான் பாலத்துக்கு கீழே அந்த சாக்கடையில போட்டானுங்க போல அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டருக்கு தெரியுது. இந்த பணம் வந்து பேங்க்ல கொள்ளடிச்ச பணம், அவர் எவ்வளவு நேர்மையா அந்த பணத்தை கொண்டு வந்து காவல்துறையில ஒப்படைச்சாரு அப்படின்னு சொல்லி மனம் வெதும்பி அப்படியே காவல்துறையை நிற்க, தாத்தா ஏதும் சொல்லாமல் அந்த அழுக்குப்பட்ட சட்டையை துடைத்து கொண்டே மீண்டும் பாலத்திற்கு கீழ் பிச்சை எடுக்க செல்கிறார். இதுவே இந்த கதை. ஊனம் என்பது மனதில் உள்ள அழுக்குதானே ஒழிய வெளியில் ஊனம் என்பது இறைவன் படைப்பில் இல்லவே இல்லை என்று என்பதை நிரூபிக்கவே இந்த சிறுகதையை மிக அற்புதமாக படைத்திருப்பார் முனைவர் முரளி அவர்கள். நன்றி, வணக்கம்.